இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பன்னெண்டாம் திருநாள். இன்று யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, இரவு ஒம்பது நாலு வரை ரேவதி நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க, இன்றைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம். மேஷராசி நண்பர்களே, புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். வரவுகளில் இருந்து வந்த இழுபறி மறையும். இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபார முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். மொத்தத்தில் இன்று நிம்மதி நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் அறிமுகம் உண்டாகும். பரணி நட்சத்திரம் இழுபறிகள் மறையும். கிருத்திகை நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி நண்பர்களே, உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நெருக்கடியாக இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் மேம்படும். சிந்தனை போக்கில் சில மாற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் துரிதமும் வேகமும் உண்டாகும். மொத்தத்தில் இன்று அமைதி நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் ஒத்துழைப்பான நாள். ரோகிணி நட்சத்திரம் சிக்கல்கள் குறையும். மிருகசீஷ நட்சத்திரம் துரிதம் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மிதுனராசி நண்பர்களே, சகோதர வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். வருமான வாய்ப்பு மேம்படுவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். அறிவுத்திறனை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தகவல் தொடர்பான துறையில் லாபம் உண்டாகும். தாய்மாமன் வழியில் அனுசரித்து செல்லவும். நாவல் விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். மொத்தத்தில் இன்று நிம்மதி நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் ஒத்துழைப்பு உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். கடகராசி நண்பர்களே, உறவினர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். மாணவர்களுக்கு கல்வியிலிருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். விவசாய பணிகளில் ஆதாயம் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். பெரியவர்களின் ஆலோசனைகள் மனதில் மாற்றத்தை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருக்கவும். அரசு உதவிகள் சிலருக்கு சாதகமாக அமையும். மொத்தத்தில் இன்று வெற்றி நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் ஒத்துழைப்பு மேம்படும். பூசம் நட்சத்திரம் அனுகூலமான நாள். ஆயில்யம் நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சிம்மராசி நண்பர்களே, நண்பர்கள் வழியில் அனுகூலம் கிடைக்கும். வீடு தொடர்பான சிறு பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். பெரியோர்களின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை உருவாக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வேண்டும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். விவசாய பணிகளில் லாபம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று உயர்வு நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் அனுகூலமான நாள். பூரம் நட்சத்திரம் நம்பிக்கை மேம்படும். உத்திரம் நட்சத்திரம் லாபகரமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கன்னிராசி நண்பர்களே, குடும்பத்துடன் வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். வித்தியாசமான பொருட்சேர்க்கை ஏற்படும். எதிர்பாராத உதவிகள் நண்பர்களால் கிடைக்கும். பேச்சுகளில் கனிவு வேண்டும். புதிய நபர்கள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். ரகசியமான செயல்பாடுகள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். மொத்தத்தில் இன்று கவலை விலகும் நாள். உத்திரம் நட்சத்திரம் போட்டிகள் குறையும். அஸ்தம் நட்சத்திரம் கனிவு வேண்டும். சித்திரை நட்சத்திரம் ஆபாய ஆதாயகரமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, மற்றவர்களின் விருப்பங்கள் நிறைவேற்றி வைப்பீர்கள். தந்திரமான சில விஷயங்கள் மூலம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும். பாகப்பிரிவினை தொடர்பான செயல்களில் விவேகம் வேண்டும். புதிய தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று ஆதரவு நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சுவாதி நட்சத்திரம் விவேகம் வேண்டும். விசாக நட்சத்திரம் நெருக்கம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
விருச்சிகராசி நண்பர்களே, தன வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். தம்பதிக்குள் அனுசரித்து செல்லவும். சிந்தனை போக்கில் மாற்றமான சூழல் அமையும். பூர்வீக சொத்துகளால் அலைச்சல் ஏற்படும். போட்டி தொடர்பான செயல்களில் சிந்தித்து செயல்படவும். உத்தியோக பணிகளில் விவேகம் வேண்டும். வியாபார பணிகளில் சில சிக்கலான சூழல் ஏற்படும். மொத்தத்தில் இன்று அன்பு நிறைந்த நாள். விசாக நட்சத்திரம் ஏற்ற இறக்கமான நாள். அனுஷ நட்சத்திரம் அலைச்சல் ஏற்படும். கேட்டை நட்சத்திரம் சிக்கலான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, சபை பணிகளில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபார பணிகளில் முதலீடுகள் அதிகரிக்கும். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்களும் மாற்றங்களும் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். மொத்தத்தில் இன்று கோபம் மறையும் நாள். மூலம் நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரம் மாற்றங்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரம் கவலைகள் நீங்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகர ராசி நேயர்களே, உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு பணிகளில் அனுகூலம் உண்டாகும். சகோதர வழியில் அனுசரித்து செல்லவும். அனுபவ பேச்சுக்களால் நட்பு வட்டம் விரிவடையும். உடன் பிறந்தவர்கள் மனம் விட்டு பேசுவார்கள். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். மொத்தத்தில் இன்று புகழ் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் பொறுப்புகள் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். அவிட்டம் நட்சத்திரம் சிந்தனைகள் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கும்பராசி நண்பர்களே, எதிர்பாராத பயணங்களால் புதிய அறிமுகம் கிடைக்கும். பெற்றோர்கள் ஆதரவுகள் கிடைக்கும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் வெற்றி கிடைக்கும். கால்நடைகள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். ஆரோக்கியம் குறித்த சிந்தனை மனதில் மேம்படும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படவும். திடீர் வாய்ப்புகள் மூலம் மாற்றம் உண்டாகும். மொத்தத்தில் இன்று போட்டி நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரம் அறிமுகம் கிடைக்கும். சதயம் நட்சத்திரம் புரிதல்கள் அதிகரிக்கும். புரட்டாதி நட்சத்திரம் மாற்றம் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
மீனராசி நண்பர்களே, உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும். குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பொன் பொருட்களில் கவனம் வேண்டும். அரசியல்வாதிகள் பொறுமையுடன் செயல்படவும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். பயனற்ற செலவுகளால் சேமிப்புகள் குறையும். மொத்தத்தில் இன்று பிரயாணம் நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். உத்திரட்டாதி நட்சத்திரம் பொறுமையுடன் செயல்படவும். ரேவதி நட்சத்திரம் சேமிப்புகள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.